அப்போ இந்த vadamerku moolai உங்களுக்கு வரமாகிறதும் சாபமாகிறதும் நீங்கள் வாங்கக்கூடிய வீட்லேயும் நீங்கள் கட்டக்கூடிய வீட்லேயும் தான் அமைப்பு இருக்குது. அப்போ நீங்கள் மேற்கு பார்த்து வாயு இருந்து மேற்கு பார்த்த மாதிரி ஒரு வீட்டுக்குள்ளே அப்படி தான் மேற்கு வாயுவில் உள்ள நுழையணும்னா அந்த இடத்த நீங்கள் வடக்கு பார்த்து வீடாக தான் கட்டணுமே தவிர கிழக்கு பார்த்து வீடு கட்டக்கூடாது. அப்படி கட்டினீங்கன்னா நம்ம அந்த வீடு நம்மளுக்கு நம்மளை அரவணைச்சிக்காது, நம்மளை முடுக்கி விடுறதுலேயே தான் பார்க்கும். சரிப்பா, நான் சொந்த வீட்டுக்காரங்க வேணுமா, இது விதி, மாற்ற முடியாது. ஆனால் வாடகை வீட்டில் குடியிருக்கிறாங்கல்ல, ஒரு குறிப்பிட்ட காலம் அப்படிப்பட்டவங்க வந்து வீடு மாறித்தான் ஆகணும், வேற வழியே இல்லை. ஆனால் சார் என்னால் இப்போ தான் மாற முடியாது, நான் வந்திருக்கிறேன் இந்த வீட்டுக்கு ஒரு வருஷம் வரைக்கும் நான் இருக்கிற, எதா இருந்தாலும் ஒரு வருஷம் கழிச்சு தான் நான் மாறணும்னு தான் எக்ரிமெண்ட் போட்டு தான் வந்திருக்கிறேன். நான் நாலு மாதம் தான் ஆச்சு, இப்போ பிரச்சனை மேலே பிரச்சனை அப்படின்னா இவங்களுக்கு நிரந்தர பரிகாரம் இல்லை, தீர்வு தரக்கூடிய விஷயம் என்ன அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை பார்க்கலாம். அப்போ கேதுன்னா என்ன? பின்னிக்கிறது. நல்லா புரிஞ்சுக்கங்க, ரெண்டு பாம்பு பின்னிக்கும் பார்த்துருக்கீங்களா? அப்போ நீங்கள் உங்களுடைய குடும்பத்திலிருந்து விரிசல்கள் வராமல் இருக்கிறதுக்காக, கணவன் மனைவிக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் வராமல் இருக்கிறதுக்காக, வீட்டில் வேற பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்காக நீங்கள் அந்த வீட்டிலிருந்து வாடகைக்கு இருந்து அந்த வீட்டை காலி பண்ணுற வரைக்கும் இந்த பின்னி பெடல் இருக்குதுல்ல, ரெண்டு பாம்பு பாம்பு புனையல் போடுதும்பாங்க, பின்னிக்கும். அந்த மாதிரி திருவுருவ படத்தை அடிக்கடி நீங்கள் பார்த்துக்கிட்டே வாங்க.